Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
இண்டி கூட்டணி ஆட்சி அமைக்கும் பொழுது பாஜகவின் ஊழல்களை அம்பலப்படுத்துவோம் என்று டெல்லி முதல்வர் Arvind Kejriwal தெரிவித்துள்ளார். மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் கைது செய்யப்பட்ட டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால ஜாமீன் வழங்கியதை தொடர்ந்து அவர் திகார் சிறையிலிருந்து வெள்ளிக்கிழமை விடுவிக்கப்பட்டார். பின்னர் சனிக்கிழமை டெல்லியில் உள்ள ஆம் ஆத்மி கட்சி அலுவலகத்திற்கு சென்ற அவருக்கு தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அப்பொழுது பேசிய அவர், ஊழலுக்கு எதிரான போராட்டத்தை தொடங்கியுள்ளோம். ஒரே நேரத்தில் ஆம் ஆத்மி கட்சியின் தலைவர்கள் 4 பேரை சிறைக்கு அனுப்பினர். ஆம் ஆத்மி கட்சி தொடங்கி 10 ஆண்டுகள் தான் ஆகிறது. 2 மாநிலங்கள் தான் ஆட்சி செய்கிறது. ஆனால் எங்களை சிறைக்கு அனுப்பிவிட்டு ஆம் ஆத்மி கட்சியை அழிக்க நினைத்தார்கள் என்று பாஜகவை விமர்சித்தார். மேலும் மத்தியில் இண்டி கூட்டணி ஆட்சி அமைக்கும் பொழுது பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக ஆட்சியின் ஊழலை அம்பலப்படுத்துவோம் என்று கூறிய கெஜ்ரிவால், ஜூன் 4ஆம் தேதியுடன் பிரதமர் மோடி ஓய்வு பெற்று விடுவார் என்றும் அமித்ஷாவை பிரதமராக மோடி பிரச்சாரம் செய்கிறார் என்றும் தெரிவித்துள்ளார்.